வணக்கம். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 4 அran valiyuruthal. குறள்-31. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? குறள்-32. அறத்தினூஉங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. விளக்கம்: ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதுமில்லை, அறத்தைப் போற்றாமல் மறப்பதை விடக் கொடியதுமில்லை. குறள்-33. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல். விளக்கம்: செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச் செயலைப் போற்றிச் செய்ய வேண்டும். குறள்-34. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுள நீர பிற. விளக்கம்: ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். அறம் என்பது அவ்வளவே. பிற வார்த்தை நடிப்பும் வாழ்க்கை வேடங்களும் மற்றவர் அறியச் செய்யப்படும் ஆடம்பரங்களே. குறள்-35. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். விளக்கம்: பிறர் மேன்மை கண்டு பொறாமை, புலன்கள் போகும் வழி செல்லும் ஆசை இவை தடைப்படும்போது வரும் கோபம், கோபத்தில் பிறக்கும் தீய சொல் எனும் இந்நான்கையும் விலக்கித் தொடர்ந்து செய்யப்படுவது அறம். தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. குறள்-36. அன்றறிவாம் என்னாத் தறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. விளக்கம்: பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நாள் கடத்தாமல் அறவழியை மேற்கொண்டால் அது ஒருவர் இறந்தபின் கூட அழியாப் புகழாய் நிலைத்துத் துணை நிற்கும். குறள்-37. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. விளக்கம்: அறத்தைச் செய்வதால் வரும் பயன் இது என்று நூல்களைக் கொண்டு மெய்ப்பிக்க வேண்டியது இல்லை. பல்லக்கைத் தூக்கிச் செல்பவனையும் அதில் பயணிப்பவனையும் கண்ட அளவில் பயனை அறியலாம். குறள்-38. வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்குங் கல். விளக்கம்: அறத்தைச் செய்யாது விட்ட நாள் இல்லை என்று சொல்லும்படி ஒருவன் அறம் செய்தால் அச்செயலே அவன் திரும்பப் பிறக்கும் வழியை அடைக்கும் கல் ஆகும். குறள்-39. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. விளக்கம்: அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை.
குறள்-40 செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. விளக்கம்: பழிக்கத்தக்கவைகளைச் செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழிச் செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்குப் புகழ் சேர்க்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். தொடர்ந்து தொடர்பில் இருக்க லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.